MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு இடத்துல பேசியிருக்காரு. திமுகவுடன் கூட்டணியில் இருக்கிறோம், அதிமுகவுடன் கூட்டணி வைக்க முடியுமா? பாஜகவுடன் அது கூட்டணியில் இருக்கிறது, பாஜக அதிமுக கூட்டணியில் இல்லை என்றால் கூட்டணி வைக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப திரும்ப ரொம்ப குழப்பத்தில் இருக்கிற மாதிரி பார்க்குறேன். அதாவது வந்து ஒரு விஷயத்தில் திரும்ப ரொம்ப தெளிவாக இருக்கணும். அவர் வந்து திமுக கூட்டணியில் கடந்த 3 தேர்தலில் இருக்கார். 3 தேர்தலாக அவர் வந்து வெற்றியை பார்த்துட்டு இருக்கார். அதில் வந்து அவர் வந்து உதயசூரியன் சின்னத்தில் நின்னாங்க. அதுக்கப்புறம் இவர் தனிச்சின்னம் வாங்கிட்டாங்க. அந்த அளவுக்கு வெற்றியை பார்த்துருக்காங்க. அவங்களுடைய நோக்கம் வந்து இந்த ஆல் இண்டியா லெவலில் இந்தியா கூட்டணியில் இருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி திமுக தலைமையில் இருக்குது, அது கூட இருக்காங்க. பாஜக தமிழ்நாட்டில் காலூன்றக்கூடாது, மோடியை டெல்லியிலேருந்து அகற்றணுன்றது தான் இந்தியா கூட்டணியோட ரோலாக இருக்குது. ஆக்சுவலாக தமிழ்நாட்டிலையும் ஆன்டி பிஜேபி ரோலை ஸ்ட்ராங்காக எடுக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு பாஜக பல விதங்களில் துரோகம் பண்ணுறதுனால அதுக்கு எதிர்க்க அது பிளவுவாத அரசியல் பண்ணுறதுனால அதுக்கு எதிரான ஒரு அணியாக வந்து திமுக அணியை கருதுறாங்க. அதில் தொடர்ந்து இருக்காங்க. தொடர்ந்து இந்த எலெக்ஷன்ஸ் இருக்கிறப்போ வரப்போகிற 26 எலெக்ஷன்ஸ்லையும் அவங்க அதில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றதான் திருமா சொன்ன விஷயங்கள். திமுக அணியிலிருந்து ஒரு கட்சி கூட வெளியில் போகாதுன்னு தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார். அதே மாதிரி அதிகாரத்தில் பங்குன்ற விஷயத்தை வந்து விஜய் சொன்னபோது திருமா என்ன சொன்னார்னா, இந்த விஷயத்தை நாங்கள் பல வருடமாக சொல்லிட்டு இருக்கோம், நாங்கள் இது வரவேற்கத்தக்கதுன்னு சொன்னார். அப்போது ஒரு பேச்சு கிளம்பித்து, அதாவது வந்து ஒருவேளை விஜய் கட்சியில் கடைசி நேரத்தில் திருமா போவாரா அப்படின்னு. ஆனால் அது வந்து சமீபத்தில் அந்த பேச்சுக்கு கூட முற்றுப்புள்ளி வச்சுட்டார். அதாவது பாஜகவுடைய அஜெண்டாவை நிறைவேற்றுறதுக்கு சினிமா ஹீரோக்களை இறக்கி விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரியான சொல்லி அதன் மூலமாக விஜய் கட்சிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு ஒரு மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காரு டோரை. அதுக்கப்புறம் அதிகாரத்தில் பங்களிப்புன்றது விஷயம் வரும்போது அது காலம் இன்னும் கனியவில்லைன்னு அதையும் தள்ளி போடுறாரு. இப்படிலாம் தள்ளி போட்டு இருக்கிற என்ன பண்ணுறாரு சமயத்தில், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அதிமுக பாஜகவில் இருக்கிறதே அப்புறம் அதில் எப்படி சேர முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ அதிமுக நாளைக்கு 8 மாதம் கழிச்சு பாஜக விட்டு விலகி வந்தால் அதில் நீங்கள் சேருவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி அடுத்த கேள்வி இயல்பாகவே வருது இல்லையா? ஸோ அவரை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு வந்து சில வருத்தங்கள்லாம் இருக்குது. அதிக இடங்கள் கேட்போம், அதெல்லாம் வந்து நியாயமான கேள்வி தான். அதிக இடங்கள் கேட்கறத பற்றி யாருமே கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. ஒரு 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 அரசியல் கட்சி கூட்டணி தலைமை தாங்குற கட்சிக்கிட்ட கேட்க தான் செய்வாங்க ஆக்சுவலாக. ஸோ அப்படி இருக்கிறப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரிலாம் வந்து பேசுகிற விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதாவது பாஜகவுக்கு எதிராக ஒரு களமாடுற விஷயம். இப்போ முருகன் மாநாடு பாஜக நடத்துகிறாங்க, நீங்கள் திருச்சியில் மத நல்லிணக்க மாநாடு பாஜக பண்ணுறது பிளவுவாத அரசியல்னு நீங்கள் ஒரு மாநாடு நடத்துகிறீங்க. ஓகே, அதெல்லாம் வெல் அண்ட் குட்டு, வாழ்த்துறோம். அதே மாதிரி சீமான் வந்து திராவிடத்தை எதிர்க்கிறதன் மூலமாக சனாதன சக்திகளுக்கு துணை போகிறாரு அப்படின்னு விஷயத்தை சொல்கிறீங்க, அதுலேயும் ஓரளவுக்கு கிளியராக இருக்கீங்க. ஆனால் திமுக கூட்டணின்னு வரப்போ உங்களுக்கு வந்து அதில் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நாங்கள் ஒரு கொள்கை கூட்டணி வச்சுருக்கோன்றீங்க. தொலைநோக்கு பார்வையோடு ஒரு கொள்கை கூட்டணி வச்சிருக்கிற நீங்கள் அந்த எலெக்ஷன்ஸ் நெருங்கும்பொழுது ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக உங்களுக்கு வேண்டிய இடங்களை கேட்குறதோ, இல்லை வேண்டிய தொகுதிகளை கேட்குறதோ, இல்லை அந்த பிரச்சனையை வந்து உங்களுக்கு ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலாக தீர்க்க முடியாதபடி இருந்ததுன்னா, அப்போ ஏதோ ஒரு கட்டத்தில் எக்ஸ்ட்ரீம் லெவலில் நீங்கள் விலகி போகிறதோ அதெல்லாம் அரசியலில் நடக்கிற விஷயங்கள் தான். ஆனால் அதற்கு முன்னாடி தேர்தல் அந்த பேச்சுவார்த்தைகள், தேர்தல் 8 மாதம் இருக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் நேரடியாக திமுகவுக்கு டயமெட்ரிக்கலாக ஆப்போசிட்டாக இருக்கிற ஒரு கட்சி அதிமுக. அது அதிமுக வந்து நாங்கள் வந்து பாமகவுடையும் பாஜகவுடையும் தவிர வேறு யார் வேணால் கூட்டணி வைப்போம்னு சொல்லிட்டு அதிமுகவை பற்றி கேட்கும்போது அது பாஜகவில் இருக்கிறதே, அது கூட எப்படி வைக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ அது பாஜக விட்டு வெளில வந்தால் வைப்பீங்களான்னா, இது வந்து திருமாவுடைய அந்த அரசியல் இந்த நிலைப்பாடு இருக்குல்ல, அதில் வந்து அவர் ரொம்ப குழம்பி போயிருக்காரோ அப்படின்னு தோணுது அவருக்கு. திமுக
இல்ல, அவர் அவருடைய கொள்கை எதிரிகளை தெளிவுபடுத்துறாரு. பாஜக வந்து அதிமுக கூட்டணியில இருக்கு, அவங்க இருந்தா நான் அங்க இருக்க மாட்டேன், அதை தெளிவுபடுத்துற மாதிரி தான்.
அது இல்லைன்னா இருப்பாரா அப்போ அப்படின்னு நான் கேட்குறேன். அது நாளைக்கு பாஜக விட்டு அதான் அங்கே தான் வரும்.
என்ன தப்பு?
அங்கே தான் அப்போ நீங்கள் திமுக கூட்டணி விட்டு அங்கே போகிறதுக்கு ரெடியாக இருக்கீங்களான்னு அடுத்த கேள்வி வருது இல்லை. திமுக கூட்டணியில் இல்லை, அவர் சொல்லலை.
அவர் அப்படி சொல்லு.
அந்த பார்டர் லைனில் நீங்கள் நிற்கிறீங்கல்ல, ஒரு மெலிசான கோர்ட்டு பக்கத்தில் நிற்கிறீங்க, அதை கிராஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் அந்த பக்கம் போவீங்க.
ம்.
நீங்கள் ஒரு சந்தேக கோடு பக்கத்தில் நின்றுட்டு இருக்கீங்க.
ம்.
நீங்கள் அதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே.
ம்.
நீங்கள் உங்களோட பதில் என்னவா இருக்க முடியும்? நாங்கள் திமுக அணியில் ஸ்ட்ராங்காக இருக்கோங்க, ஒரு தொலைநோக்கு பார்வையில் ஒரு கொள்கை கூட்டணி வச்சுருக்கோங்க. இந்த அதிமுக, இந்த பாஜக, இந்த விஷயங்கள்லாம் வந்து நாங்கள் கன்சிடரே பண்ணவே இல்லை. வரப்போகிற எலெக்ஷன்ஸ் நாங்கள் திமுக அணியில் இருக்கோம், அதோடு நாங்கள் பயணம் பண்ணுறோம். நாங்கள் எங்களுக்கு பல அதிருப்திகள்லாம் இருக்குது. வேங்கை வயல் அதிருப்தி இருக்குது, வடகாடு அதிருப்தி இருக்குது, வேறு பல விஷயங்கள். எங்கள் நாங்கள் நினச்ச இடத்துல கொடிமரத்தை நாட்ட முடியல, கொடி ஏற்ற முடியல, எங்கள் கூட்டத்துக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்றாங்க. இதெல்லாம் இருக்குது. உங்களுக்கு பலவிதமான வருத்தங்கள் இருக்குது. எங்கள் ஆட்களை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் வைக்கிறாங்க, கேள்வி கேட்டால் பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் சொல்லலாம். இது எல்லாமே ஆனால் எல்லாமே நீங்கள் தீர்த்துக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இதெல்லாம். இதுக்கெல்லாமே ஸ்டாலினோ திமுக அரசோ நேரடியான காரணமானா கீழே இருக்கிற அதிகாரிகள் கூட அது காரணமாக இருக்கலாம். ஒரு கொடிமரத்துக்கு பர்மிஷன் கொடுக்கறது கலெக்டர், ஹைகோர்ட் ரொம்ப கெடுபிடியாக இருக்காங்க இந்த கொடிமரம் வைக்கிறதுல. நேற்று கூட கலெக்டருக்கெல்லாம் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, கொடிமரம் வைக்கிறது எந்தெந்த இடத்துல வைக்கணும்னு ஒரு பெரிய ரெகுலேஷனே இருக்குது. அதனால் கலெக்டர்கள் வந்து கையில் விஷயத்தை எடுத்துகிட்டு நிறைய கட்சிகளுக்கு கொடிமரங்கள் அங்கங்கே மெயின் ரோட்டில் வைக்கிறதெல்லாம் தடை போடுறாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் பார்வை என்னவா இருக்குன்னா, மற்ற கட்சிகளுக்கெல்லாம் அலோவ் பண்ணுறாங்க, எங்களுக்கு மட்டும்தான் தடை பண்ணுறாங்க, அவர்களை வந்து குறி வச்சு தாக்குறாங்க அப்படின்னா அது ஜாதி ரீதியான கண்ணோட்டத்தில் அவங்கள தாக்குறாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. ஏன் நாங்கள் வந்து எங்களை ஜாதி ரீதியாக பார்த்து எங்களை வந்து ஒடுக்குறாங்க அப்படின்றது சொல்லாமல் சொல்கிற ஒரு விஷயமா இருக்குது ஆக்சுவலாக. அந்த அதிகாரிகள் எந்த அளவுக்கு முடிவெடுக்கிறாங்க, ரூல் படி முடிவெடுக்கிறாங்களா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கிற பல சங்கடங்களை நீங்கள் ஸ்டாலினோட பேசி தீர்த்துக்க வேண்டிய இடத்துல நல்ல ஒரு கார்டியலான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க நீங்கள். அதாவது நீங்கள் வந்து நீங்கள் தெளிவாக இருக்கீங்க அப்படின்னு வந்து நீங்கள் காட்டுறதுக்காகவே நீங்கள் பேசுகிற பல பேச்சுக்கள் என்ன ஆகுதுன்னா, நீங்கள் ஏதோ குழப்பத்தில் இருக்கீங்களோன்னு சொல்கிற மாதிரி வருது ஆக்சுவலாக. அதனால் நீங்கள் சொல்ல வேண்டிய பதில் என்ன, நீங்கள் சொல்ல வேண்டிய பதில் என்னவா இருக்க முடியும்?
ம்.
உங்களுக்கு நம்ம நீ தான் சொல்லணும் நம்ம சொல்ல வேண்டாம். ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்ன சொல்ல முடியும் இந்த சூழலில் என்ன சொல்ல முடியும்? நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கோம், நாங்கள் பாஜகவுக்கு எதிரான ஒரு அணி அமைச்சிருக்கோம். எங்கள் அணியோட அடிநாதமே அந்த கட்டமைப்பே வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு லைனப் தான் அங்கே இருக்கிறாங்க.
எங்களுக்கு திமுக அரசாங்கத்துக்கு மேலே பல வருத்தங்கள் இருந்தால் கூட நாங்கள் தொலைநோக்கு பார்வையில் ஒரு கொள்கை கூட்டணியில் இருக்கோம். இதனால் வேற எந்த கூட்டணியை பற்றியோ வேற எந்த கட்சியை பற்றியோ எங்களுக்கு நினைக்கிறதுக்கான நேரம் இல்லை, நாங்கள் அதை பற்றி யோசிக்கவும் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இல்லை அதில் ஒரு அர்த்தம் உண்டு. இல்லை இன்னும் கொஞ்சம் ஒருபடி மேலே போய் எங்களுக்கு சில கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்தால் கூட நாங்கள் தொடர்ந்து இந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் தான் இருப்போம் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் உண்டு. அதை விட்டுட்டு ஒரு திருப்பி திருப்பி வைகை செல்வன் என்ன சொல்கிறாரு, உங்களை பார்த்துட்டு வந்துட்டு திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது சொன்னாரா இல்லையா வைகை செல்வன்? அது அவர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அவர் சொன்னதுக்கு அவரை நீங்கள் கண்டிக்கணுமா வேண்டாமா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க ரொம்ப நாகரிகமா, இல்லை இல்லை 4 பேர் முன்னாடி நடந்த பேச்சுவார்த்தை அது, நாங்கள் வந்து பொதுவான நலன் விசாரிப்புகள் தான் வச்சுருந்தோம், அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல அவர் வந்தார் அங்கே சந்திச்சோன்னு ஏதோ சொல்கிறீங்க. நீங்கள் தெளிவாக நாங்கள் அரசியல் பேசல, வைகை செல்வன் இந்த மாதிரியான அரசியல்லாம் பண்ணுறதை வச்சுக்கூடாது அப்படின்னு அவரை கண்டிக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்குல்ல ஸ்ட்ராங்கா. அவர் திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டதுன்னு உங்களை பார்த்துட்டு வந்து சொல்கிறாருன்னா நீங்கள் அவரை வந்து ரொம்ப சாஃப்டாக ஏன் டீல் பண்ணுறீங்க? நீங்கள் அவரை ஹார்டான டீல் பண்ணியிருக்கணும். இப்போ அப்போ ஒரு கட்டசி காலாக சந்திச்சு நீங்கள் அரசியலாக மாற்றுறீங்கன்னா இனிமேல் உங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு அப்படி சொல்லணும்ல. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அவரை வந்து இல்லை இல்லை நாங்கள் அப்படிலாம் பேசலை அப்படின்னா, சரி திரும்ப வந்து நீங்கள் சாஃப்டாக இருக்கீங்க அல்லது வந்து கொஞ்சம் உங்கள் நிலைப்பாட்டில் வந்து திமுக கூட்டணியோட நிலைப்பாட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, இருந்தாலும் அதை வந்து வெவ்வேறு வார்த்தைகளில் உங்கள் வருத்தங்களை வேதனைகளை நீங்கள் சொல்லும் பொழுது ஒரு சந்தேக ஊசியை உங்கள் மேலே நீங்களே தொங்க விட்டுக்கிறீங்க. ஆக்சுவலாக ஒரு சந்தேக ஊசியை நீங்களே தொங்க விட்டுக்கிறீங்க, இல்லை ஒரு கோர்ட்டுக்கு அந்த பக்கம் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை நீங்களே ஏற்படுத்தி வச்சிருக்கீங்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது தொடர்ந்து ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து திருமாவுடைய அரசியலுக்கு நல்லது இல்லைன்றது என்னுடைய கருத்து ஆக்சுவலாக. ஏன்னா திருமா வந்து ஒரு நேர்மையான அரசியலாளர், அதில் வந்து சந்தேகம் கிடையாது. அவர் ஒரு வெளிப்படையாக பேசக்கூடியவர், அதுலேயும் சந்தேகம் கிடையாது. நியாயமாக நடந்து கொள்ளக்கூடியவர், அதுலேயும் சந்தேகம் கிடையாது. ஆனால் நீங்கள் பேசுகிற பேச்சுக்கள் வந்து உங்களுக்கு திமுக மேலே இருக்கிற சில வருத்தங்கள் அல்லது இந்த அரசாங்கத்தின் மேலே இருக்கிற சில வருத்தங்கள், அதன் காரணமாக நீங்கள் எடுத்திருக்கிற அந்த கொள்கை முடிவு இருக்குல்ல, அதை நீங்கள் எந்த கட்டத்திலேயாவது கேள்விக்குறி உள்ளாக்கினீங்கன்னா, நீங்கள் இதுவரை 3 தேர்தலாக வெற்றி தொடர்ந்து வந்த வெற்றி இருக்குல்ல, அது உங்களுக்கு அடுத்து உங்களுக்கு சாத்தியப்படுமான்றது ஒரு கேள்விக்குறியாகும். இன்னைக்கு திமுக அணிக்கு எதிராக ஒரு வலுவான அணி இங்கே இல்லை. இன்னும் கட்டமைக்கிறதுக்கான முயற்சிகளில் அதிமுக பாஜக இறங்கியிருக்காங்க. அது இன்னும் பெருசாக கட்டமைக்க முடியல. பாமக 2ஆ பிரிஞ்சு கிடக்கு. தேமுதிக ஜனவரியில் தான் அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எங்கே இருக்குது இந்த திமுக கூட்டணி தான் இப்போ வயபிளாக ஸ்ட்ராங்காக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம இப்படி இருக்கும்போது ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு விஷயங்கள் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு வந்து இப்போ தேர்தல் நோக்கி போகும்போது உங்கள் அணியை பலப்படுத்த வேண்டிய வேலை உங்களுக்கு இருக்குது. ஆக்சுவலாக ஆன்டி பிஜேபி ஆன்டி மோடியை இன்னும் ஸ்ட்ராங்காக கொண்டு போக வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி திமுக அரசாங்கத்தில் ஏதாவது தவறு நடந்தால் அதை நீங்கள் சுட்டி காட்டுறதுக்கு வெளியில தான் சுட்டி காட்டணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஸ்டாலினை சந்திக்கிறதுக்கு எந்த நேரமும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் அங்கே போய் சந்திக்கலாம், சந்தித்து உங்கள் கருத்துக்களை சொல்லலாம். அதனால் இந்த விஷயங்களெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து அவர் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் யோசித்து பேச வேண்டிய அவசியம் இருக்குது. அவருடைய வருத்தங்கள்லாம் நமக்கு புரியுது. ஆனால் அது வந்து இந்த திமுக கூட்டணியை அஃபெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நான் நம்பலை. ஆனால் அப்படி இருக்கும்ன்றத வந்து எதிர்க்கட்சிகள் வந்து தூண்டி விடுறாங்க ஆக்சுவலா. அதை வந்து பேசுறாங்க. இல்லாட்டி வைகை செல்வன் பேச வேண்டிய அவசியம் இல்லையே ஆக்சுவலா. ஸோ அந்த மாதிரியான பேச்சுக்களுக்கு நீங்க இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்றதான் பொதுவான கருத்தா இருக்கு. நடுவில் ஆதவ அர்ஜுனா பண்ண குழப்பத்தினால உங்க பேர் ரொம்ப இதாச்சு ஆக்சுவலா. அது ஒரு வழியாக அவரை நீங்க அமுச்சு விட்டீங்க. இப்போ அடுத்தது இப்போ நீங்களே பல விஷயங்கள் இப்படி குழப்பமாக பேசியிருந்தீங்கன்னா அது சரியாக வராது. அதனால இனிமேல் கொஞ்சம் விடுதலை சிறுத்தைகள் அவங்களுடைய எதிர்காலத்தை முன்னிட்டு, இல்லை குறைஞ்சபட்சம் 26 தேர்தலில் நீங்கள் திமுக கூட போகிறது உறுதியாக இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய இந்த மாதிரியான பேச்சுக்களை, இந்த பார்டர் லைன் பேச்சுக்கள்னு வாங்க, அதாவது கொஞ்சம் மதில் மேல் பூனையான பேச்சுக்களெல்லாம் நீங்கள் குறைக்க வேண்டிய அவசியம் இருக்கணுன்றது என்னுடைய கருத்து. அது வந்து நிச்சயமாக நியாயமான ஒரு அரசியல்வாதியான திருமா வந்து இதை உணர்வார் என்று நான் நினைக்கிறேன்.
திருமாவளவனுக்கு சங்கடங்கள் இருக்கும் நிறைய திமுக கூட்டணிக்குள்ள.
இல்லை, அவருக்கு சங்கடங்கள்ன்றதோட அவருக்கு அதிகப்படியான இடங்கள்ன்றதான் முக்கியமான விஷயம். அதுக்கு வந்து இப்படி ஒரு ப்ரெஷர் டாக்டிக்ஸை யூஸ் பண்ண வேண்டாம்.
ம்.
அதிமுக பாஜகவோட இருக்கு, அது இல்லாட்டி நாங்கள் இல்லாட்டி சேர்ந்துருவீங்களா? ஒரு இடத்துல நீங்கள் தானே சொன்னீங்க அதிமுகவும் பாஜகவும் விலகி இருந்தால் கூட அவங்களுக்குள்ள அண்டர் கரண்டான ஒரு உறவு இருக்குன்னு சொன்னவங்க தானே நீங்கள்.
ம், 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 ம்,
அப்புறம் வந்து நான் அப்படி சொல்லியிருக்கீங்க நீங்கள். அப்படி சொல்லியிருக்கும் போது நீங்கள் வந்து எப்படி அதிமுக அது பெரும்பாலும் வந்து ஒரு சாஃப்ட் இந்துத்துவாவாக இருக்குது, அது பாஜகவோட சேர்ந்துருக்கு, ஆடு இந்துத்துவாவோட சேர்ந்துருக்கு அது ஆக்சுவலாக. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்கள் சொல்லும் பொழுது அதை வந்து ரொம்ப தெளிவாக சொன்னீங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அது புரிஞ்சு கொள்ளப்படுற இடத்துல வந்து அது வேறு மாதிரி புரிந்து கொள்ளப்படுகிறது. நீங்கள் நினைக்கிறீங்க, நீங்கள் சொல்கிறத வந்து மக்கள் தெளிவாக புரிந்து கொள்வாங்கன்னு நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் வைகை செல்வனோட ஒழுங்காக தான் பேசியிருப்பீங்க. ஆனால் அவர் என்ன வந்து சொன்னார் வெளியில்? திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது. அவர் சொல்ல வேண்டிய காரணம் என்ன? அவர் சொல்ல வேண்டிய காரணம் என்ன? இப்போ முருகன் சொன்னார், திமுக அணியில் உள்ள சில கட்சிகள் எங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றன சொன்னார். நம்ம நிச்சயமாக அப்போ உறுதியாக சொன்னோம், நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள் அவங்க கூட பேச மாட்டாங்கன்னு நமக்கு தெரியும். அது மதிமுக பேசியிருப்பாங்களான்னா அவங்க மறுத்துட்டாங்க, வேற விஷயம். இல்லை வேற யாரோ கொங்கு நாடு மக்கள் கட்சி பேசிட்டு இருக்காங்களா நமக்கு தெரியாது. சரி, ஏதோ ஒரு நடக்குது வச்சுக்கோ, யாரோ பேசிட்டு இருக்காங்கன்னே கூட வச்சுக்கலாம். பட் நம்ம வந்து சில விஷயங்களை வந்து வெளிப்படையாக சொல்லும் பொழுது அதே ஸ்பிரிட்டில் வந்து அதே உணர்வோட கேட்குறவங்க புரிஞ்சுப்பாங்களான்னா புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவன் கேட்குறவனுக்கு என்ன நோக்கம் இருக்குன்னா, இவர் நம்ம கூட பேசுறதன் மூலமாக இவரை எங்கேயாவது சிக்கலில் மாட்டி விட முடியுமா, இல்லை இந்த கூட்டணிக்கு ஏதாவது பிரச்சனைகள் கொண்டு வர முடியுமா அப்படின்றது அவனுடைய நோக்கமாக இருக்கும்.
ம், ம்.
எல்லாரையும் சந்திக்கிறோம், எல்லாரையும் பார்க்குறோம் அப்படின்னா அது வந்து ஓகே, அரசியல் நாகரிகம் பண்பு எல்லாம் கரெக்ட். ஆனால் நீங்கள் வைகை செல்வன் வந்து நிச்சயமாக நல்லா படித்தவர், பண்பாளர் எல்லாம் கரெக்டு. ஆனால் அவர் வெளில போய் என்ன சொல்கிறாரு? திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டதுன்னு உங்களை பார்த்து சொல்கிறார். அப்போது இதை கேட்குற திமுக தலைமை அவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்க? வைகை செல்வனை திருமாவளவன் பார்த்த பிறகு வைகை செல்வன் வெளியில் வந்து திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டதுன்னு சொல்கிறாருன்னா, இப்போ திருமாவளவன் என்ன பேசினார்?
ம்.
அவர் இப்போ சொல்கிறாரு, நான் அதை அரசியலே பேசலைங்க, 4 பேர் கூட இருந்தாங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் வைகை செல்வன் சொன்னதுக்கு திமுகவோட தலைமையோட ரியாக்ஷன் என்னவா இருந்திருக்கும்?
ம்.
யோசிச்சு பாருங்களேன்.
அது ஓட்டை விழுந்தது உண்மைதான் அப்படின்ற மாதிரி.
அப்படித்தானே அவங்க நினைப்பாங்க. ஓட்டை விழுந்திருக்கா அப்படின்னா, ஓட்டை விழுந்ததுக்கு காரணம் வந்து திருமாவளவன் ஏதாவது பிளான் பண்றாரா அப்படின்னு தான் நினைப்பாங்க ஆக்சுவலா. ஸோ இந்த விஷயம் எதுக்கு? நீங்க தெளிவான தீர்க்கமான முடிவு நீங்கள் எடுத்தது உண்மையானால், ஒரு கொள்கை அடிப்படையில் நீண்ட கால தொலைநோக்கு பார்வையோடு நான் திமுக அணியில நாங்கள் இருக்கோம் என்பது உண்மையானால், தயவுசெய்து இது போன்ற ஒரு குழப்பமான விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யாதீங்கன்றது தான் திருமாவுக்கு நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்குது. ஏன்னா நீங்கள் 3 தேர்தலாக வெற்றியை பார்த்துட்டு வந்துருக்கீங்க. தொடர்ந்து வெற்றியை பார்க்கறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் உங்களுக்கு அதிகமான சீட்டு வேணும்னா நீங்கள் அதை பேச்சுவார்த்தை நடக்கும்போது பேசி தீர்மானிக்கலாம். ஆனால் இது போன்ற ஒரு தெளிவாக பேசுகிறோம் என்று சொல்லிவிட்டு ஒரு குழப்பமான விஷயங்களை வந்து நீங்கள் மக்கள் முன்னாடி பரப்ப விடாதீங்கன்றது தான் என்னுடைய கருத்து ஆக்சுவலாக.
இல்ல, திருமாவளவன் அவர்களுக்கு வேற மாதிரியான சில சங்கடங்களும் இருக்கு. என்னன்னா, தலித் மக்களுக்காக நிறைய விஷயங்கள் செய்யல திமுக அரசு. அது கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள்லாம் அங்கங்க சில நேரத்துல உடைச்சு பேசிடுறாங்க. திருமாவளவனுமே எங்களால சில இதெல்லாம் சுதந்திரமா செய்ய முடியல, நாங்க எதிர்பார்த்த சில விஷயங்கள்லாம் கிடைக்கலன்ற மாதிரி பேசுறாரு. அந்த ஒரு இது பெரிய பெரிய காரணமா இருக்கு.
சார், தலித்துகளுக்கு இயல்பாகவே அரசாங்க திட்டங்கள் என்ன இருக்கோ அதெல்லாம் செஞ்சுன்னு தான் சார் இருக்காங்க.
<coughs>
அவங்க செஞ்சதுலேயே பெரிய விஷயம் என்ன தெரியுமா?
இன்னமும் ஒரு சுதந்திரமா மீட்டிங் போட முடியலன்றாரு.
அதான் அதுக்கு தான் அந்த சார் தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் சுதந்திரமாக மீட்டிங் போட முடியல சார். ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு போராட்டமோ எதுவுமே நடத்த முடியல. உண்மை அதுதான். ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் போலீஸ் மூலமாகவோ, போலீஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாத்துக்கும் கோர்ட்டு மூலமாக தான் போக வேண்டியிருக்கு. இப்போ முருகன் மாநாடு கோர்ட்டு மூலமாக தான் போச்சு. ஆனால் ஆளுங்கட்சியோட கூட்டங்கள்லாம் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நடக்குது. அது நடக்குது. எதிர்கட்சிகள் ஏதாவது ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படின்னா பர்மிஷன் இல்லாமல் நடத்தினீங்கன்னா உங்கள் மேலே கேஸை புக் பண்ணிடுறாங்க. நீங்கள் பர்மிஷன் இல்லாமல் வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்கன்னா அடுத்து கலந்து கொண்ட 500 பேர் பேர்லையும் கேஸ் புக் பண்ணிடுறாங்க வச்சுக்கோங்களேன். அதனால் இயல்பாகவே வந்து ஆர்ப்பாட்டத்துக்கோ இல்லை போராட்டத்துக்கோ இல்லை மாதிரி பொதுக்கூட்டங்களுக்கோ இல்லை மாநாடுகளுக்கோ இந்த மாதிரி பர்மிஷன்ஸ் வந்து ரொம்ப கெடுபிடிக்கு அப்புறம் தான் இல்லை கோர்ட்டு அப்ரோச் பண்ணி தான் கொடுக்குறாங்க. அது மாதிரி தான் இவருக்கும் அது மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒரு பெரிய கண்டிஷன். இப்போ முருகன் மாநாட்டுக்கு 52 கண்டிஷன் போட்டாங்கல்ல. இப்போ பாஜக நடத்துகிற இந்து முன்னணி நடத்துகிற முருகன் மாநாட்டுக்கு 52 கண்டிஷனோட தானே பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அது அரசியல் இருக்கக்கூடாதுன்றாங்க. அது அரசியல் இருக்கா இல்லையான்றது நமக்கு வரப்போகிற 22 தெரிஞ்சிடும். என்ன நோக்கத்தோடு நடத்துகிறாங்க, யார் கலந்துக்கிறாங்க, என்ன பேசுகிறாங்கன்னு அதையும் தெரிஞ்சுக்கலாம். அது இப்போவே தெரியுது, அது அரசியல் ரீதியான மாநாடுன்னு தான் தெரியுது ஆக்சுவலாக. ஸோ நம்ம பாயிண்ட் என்னென்னா வந்து திருமாவுக்கு பல பிரச்சனைகள் இல்லைன்னு சொல்ல வரல, இருக்குது. திருமாவுக்கு இருக்கிற மாதிரியே வேறு பல ஆர்கனைசேஷன்ஸ்க்கும் கூட்டம் போடுறதெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. அதனால் வந்து சார், ஒரு திமுக ஆட்சி பண்ணதுலேயே எனக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, காலனின்ற வார்த்தையை வந்து இனிமேல் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. காலனின்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். காலனின்ற வார்த்தையை ஏன்னா காலனின்றது எதை குறிக்கிறது? தலித் மக்கள் வாழ்கிற பகுதியை குறிக்குது. அந்த காலனின்ற வார்த்தையை குறிக்கக்கூடாதுன்றாங்க. குடியிருப்புன்னு தான் சொல்லணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படிலாம் சொல்லும்போது அந்த அந்த மாதிரியான ஒரு ஒரு தலித்துகள் மேலே முத்திரை குத்தப்பட்ட ஒரு விஷயங்களை வந்து அதை ரிமூவ் பண்ணுற விஷயத்தில் இடத்துல வந்து திமுக அரசு சில விஷயங்களை பண்ணுது. நீங்கள் சொல்கிற மாதிரி தலித் மக்களுக்கு வந்து இயல்பாகவே நடந்துட்டு இருக்கிற அரசாங்கம் மூலமாக நடந்துட்டு இருக்கிற பல விஷயங்கள் இருந்தால் கூட இந்த மாதிரியான சில சில சின்ன சின்ன குறைபாடுகள், அந்த தலித்துகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை வேற ஒரு திசை திருப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கலாம். நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஒட்டுமொத்தமாக வந்து தலித்துகளோட கோரிக்கைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றி இப்போ வேங்கை வயல் விஷயத்தில் என்ன ஆகுது, இழுத்துன்னு கிடக்குறாங்க பாருங்க.
ம்.
வேங்கை வயலில் நம்ம தமிழ்நாடு போலீஸ் நினச்சா அதை ஒரு வாரத்தில் கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம். இன்றைக்கி என்ன நடக்குது? அது டிஎன்ஏ டெஸ்ட்டுன்றாங்க, ஒரு ஜட்ஜு போய் பார்க்குறாரு, அதை பாட்டு இழுத்துனே போகிறாங்க. அது பாட்டுக்கு இழுத்துனே போயிட்டு கடைசியில் இப்போ தான் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி ஏதோ பண்ணுறாங்க வச்சுக்கோங்க. அது உண்மையான குற்றவாளிகள் மாட்டினாங்களா இல்லையான்றது எனக்கு தெரியல, கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அது ஏதோ ஒரு விசாரணை போயிட்டுருக்கு. அது விடுதலை சிறுத்தைகளுக்கு முழு திருப்தியானா கண்டிப்பாக அது திருப்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. வடகாடுல நடந்த விஷயங்கள் முழுது விடுதலை சிறுத்தைகளுக்கு திருப்தியாக இருக்குமானா நிச்சயமாக திருப்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் இந்த வருத்தங்களெல்லாம் மீறி ஒரு கொள்கை அடிப்படையில் ஒரு கூட்டணியில் நீங்கள் இருக்கும் பொழுது, அதுவும் திமுக தலைவர் கருணாநிதி ஸ்டாலினோட நீங்கள் வந்து ஒரு நெருக்கமான உறவு வச்சிருக்கும் போது, ஒரு நல்லிணக்கம் வச்சிருக்கும் போது, நீங்கள் வந்து கொஞ்சம் வெளியில் பேசுகிறத அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சம் உள்ளுக்குள்ளேயே உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுறது தான் உங்கள் கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் அடுத்த கட்டமாக முன்னேற வேண்டியிருக்கு. நீங்கள் முன்னேறும் போது உங்களுக்கு எதிர்க்க வந்து உங்களுக்கு நீங்கள் போய் சேர்றதுக்கான ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் எதிர்க்க இதுவரையும் தென்படலை. ஆக்சுவலாக வந்து அது எலெக்ஷன் நேரத்தில் தென்படுமா நமக்கும் தெரியல. ஸோ அதுவரையும் நீங்கள் வந்து மௌனம் காத்து எல்லா அரசியலில் வந்து டைமிங் ரொம்ப முக்கியம்.
ம். ம். ம்.
நீங்கள் எந்த டயத்தில் என்ன ஆக்ஷன் எடுக்கிறீங்கன்னு சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுக்கணும். சரியான நேரத்தில் தவறான முடிவு எடுக்கக்கூடாது. தவறான நேரத்தில் சரியான முடிவு எடுத்தால் அது ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ எந்த நேரத்தில் என்ன முடிவு எடுக்கிறீங்கன்றது பொறுத்தா இருக்குது. திமுக கூட்டணியில் தேர்தல் நேரத்தில் கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தைகள் போது நீங்கள் அதிகமான இடங்கள் கேட்குறதோ, அதுக்கு அவங்க கொடுக்குறதோ, நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு சமரசம் வருதோ, இல்லை பிரச்சனைகள் வருதோ, அந்த கட்டத்தில் நீங்கள் தீர்மானிக்க வேண்டிய விஷயம்.
ம். இல்ல சார், தேர்தல் சமயத்துலதான் கூட்டணி. இப்ப வந்து போன முறை ராமதாஸ் அவர்கள் பிஜேபி கூட்டணியில இருந்தாரு. இப்ப கூட்டணி சார்ந்த எந்த கருத்துமே இருக்கு, ஜென்ரலா பேசுறாரு. தேர்தல் சமயத்துல இப்ப அவர் இப்படி சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
ஆனால் திமுகவை பொறுத்த மட்டும் அது மாதிரி இல்லை.
இப்ப என்னக்கு கூட்டணிக்கு வேலை?
இது வந்து மதவாத பிஜேபி பாஜகவை எதிர்த்து அமைக்கப்பட்ட ஒரு கூட்டணி. இது திமுக கூட்டணி கட்சி. இந்த கூட்டணியிலிருந்து நாங்கள் பிரிஞ்சு வந்துட்டோம்னு அந்த யாருமே சொல்லவே இல்லை. இப்போ பாஜக வந்து இல்லை, யாருமே சொல்லவே இல்லை.
இது அவங்களுமே சொல்லலையே, ஒன்னும் பெரிய பெரிய
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ அதிமுக வந்து பாஜக கூட்டணி விட்டு பிரிஞ்சிருந்தது, அது மாதிரி இப்போ சேர்ந்துருக்காங்க.
ம்.
அதே மாதிரி வந்து தேமுதிக நாங்கள் ஜனவரியில் தான் கூட்டணி அறிவிப்பு பண்ணிட்டாங்க. பட் இவர்கள் என்ன சொல்கிறாங்க, இதே விடுதலை சிறுத்தைகள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தொலைநோக்கு பார்வையோடு கொள்கை ரீதியாக திமுகவுடன் கூட்டணி அமைத்திருக்கிறோம் தானே சொல்கிறாங்க. கூட்டணியிலேருந்து விலகி வந்தா சொல்லலையே. சிபிஎம்மும் வந்து அவ்வளோ பேசுகிறாங்க. சிபிஎம் சண்முகம் என்ன சொல்கிறார், எங்களுக்கு திமுகவோட தலைவர் வந்து எங்கள் கூட நல்லா கார்டியலாக தான் பழகிறார், எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறார். அவரும் சொல்கிறாரு, நாங்கள் வந்து திமுக அணியில் தான் இருப்போம், அதிகமான இடங்கள் கேட்போம், திமுக அணியில் இருப்போம் அப்படின்லாம் சொல்கிறார். சில அவங்களும் வந்து பல அரசாங்கத்துக்கு எதிராக பலவிதமான போராட்டங்கள்லாம் நடத்துகிறாங்க. நடைப்பயணம்லாம் கூட இப்போ சண்முகம் நடத்தியிருக்காரு. அதே மாதிரி எல்லாமே சிபிஐயும் நடத்துகிறாங்க. இப்போ காங்கிரஸும் வந்து அதிகமான இடங்கள் கேட்போம் தான் சொல்கிறாங்க. எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுத்தா கேட்போம் தான் சொல்கிறாங்க. எல்லாமே அதிகாரத்தில் பங்குன்றது எப்போ சார் வரும்? ஒன்று இயற்கையாக வரணும். அதாவது கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சிக்கு மெஜாரிட்டி இல்லாத போது அதிகாரத்தில் பங்குன்ற விஷயம் கூட்டணி கட்சிகள் வற்புறுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தேர்தலுக்கு முன்னாடியே சீட்டு பங்கிடுறதுல அந்த லீட் பண்ணுற கட்சி குறைவான இடங்களில் போட்டி போட்டால் இது கூட்டணி ஆட்சியை நோக்கி போகிறதுன்னு ஒரு முடிவு பண்ணிக்கலாம். ரெண்டுத்தில் ஒன்று நடக்கணும் ஆக்சுவலாக வந்து. இல்லை கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி ஒரு 150 160 இடங்களில் போட்டி போடுது அப்படின்ற போது அது 117 இடங்களை வின் பண்ணுறதுக்கான நோக்கத்தில் தான் போட்டி போடுது.
ம்.
அதுக்கு கூட்டணி ஆட்சின்ற எண்ணம் கிடையாது. அது வந்து தனிப்பட்ட ஆட்சி, அந்த கணக்கில் தான் அவங்க வந்து இடத்துல போட்டி போடுறாங்க, நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அது 150 இடத்துல 160 போட்டி போட்டு கூட 100 இடத்துல தான் ஜெயிச்சது, இல்லை 95 இடத்துல தான் ஜெயிச்சதுன்னா 117 மெஜாரிட்டி இருக்கும்போது அப்போ கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் உதவ வேண்டிய கட்டாயம் வருது. அப்போது அதிகாரத்தில் பங்கு வரும். இது தேர்தலுக்கு அப்புறம் நடக்கிற ஒரு இயல்பாக நடக்கிற ஒரு விஷயம். அது முடிவை பொறுத்து நடக்கிற விஷயம். அதெல்லாம் இப்போ முடிவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது அதில் திரும்ப தெளிவாக இருக்கார். திருமா காலம் இன்னும் கனியவில்லை அப்படின்றார். அவருடைய பார்வை என்னன்னா, தேர்தலுக்கு முன்னாடியே கூட்டணி அரசு என்று சொல்லி மக்களை சந்திக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதுக்கான காலம் இப்போ கனியவில்லை. மக்கள் வந்து அதுக்கு தயாராக இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ இப்போ அதிகாரத்தில் பங்குன்ற விஷயத்துக்கு காலம் கனியவில்லை. லாங் ரேஞ்சில் பார்க்கும்போது நாங்கள் திமுகவோட கொள்கை கூட்டணியில் இருக்கோம். அது வந்து அதிகப்படியான இடங்கள் கேட்போம். அப்போ அப்படிலாம் சொல்கிறவர் தேவையில்லாமல் வந்து அதிமுக பாஜகவுடன் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு சந்தேக விஷயத்தை வந்து கிளப்பக்கூடாது ஆக்சுவலாக.
நிச்சயமா சார். நிறைய விஷயங்கள் பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.